ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து ஆறாம் இடமான வந்து ரணரோக ஸ்தானத்திற்கு வந்து பெயர்ச்சி அடைந்தாராம். சனி தான் என்ற ராசியில இருந்து மூன்றாம் பார்வையாக வந்து ரிஷப ராசியான அஷ்டமஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான அயன சயன ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான முயற்சி ஸ்தானத்தையும் வந்து பார்வையிடுகிறாராம். அதாவது சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை வந்து பார்ப்பதனால் தான் நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையுமாம். கேளிக்கை விஷயங்களில் வந்து கவனம் வேண்டும். வர்த்தக விஷயங்களில் வந்து எதிர்பாராத சில திருப்பங்கள் வந்து ஏற்படும். சிகிச்சை துறைகளில் வந்து இருப்பவர்களுக்கு முன்னேற்றமும் ஊதிய உயர்வுக்கான சூழலும் வந்து உருவாகுமாம். துணைவரின் ஆரோக்கிய விஷயங்களை வந்து சற்று கவனத்துடன் வந்து இருக்கணும். அதாவது வியாபார வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல் வந்து உருவாகும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து கன்னி ராசியான வந்து அயன சயன ஸ்தானத்தை வந்து பார்ப்பதனால்தான் வெளியூர் பயண வாய்ப்புகளில் வந்து சில மாற்றங்களும் வந்து ஏற்படும். இரவு நேர பணி விஷயங்களை வந்து சிந்தித்து முடிவெடுப்பது வந்து நல்லது. மறைமுக விஷயங்கள் மீது வந்து தனிப்பட்ட ஆர்வமும் தேடலும் வந்து உருவாக்கும். குற்றப்பிரிவு துறைகளில் வந்து இருப்பவர்களுக்கு புதிய அனுபவமும் சில மாற்றங்களும் வந்து கிடைக்குமாம். வியாபார அபிவிருத்தி விஷயங்களை வந்து ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது வந்து நல்லது. வாகன பயணங்களில் வந்து விவேகம் வேண்டும். அதாவது ரகசிய முதலீடுகளை குறைத்து கொள்வது நன்மை தரும். ஆன்மீக தொடர்பான பயணங்களை வந்து மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் வந்து உருவாகும். அடுத்தது சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான முயற்சி ஸ்தானத்தை வந்து பார்ப்பதினால் வந்து இளைய உடன்பிறப்புகளிடம் வந்து விட்டு கொடுத்து செயல்படவும் மனதளவில் சில தடுமாற்றங்களும் தயக்கங்களும் வந்து உருவாகும். எதிலும் வந்து விழிப்புணர்வுடனும் வந்து நம்பிக்கையுடனும் வந்து செயல்படணும். தகவல் தொடர்பு துறைகளில் வந்து புதிய அனுபவங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதில் வந்து ஒரு விதமான மந்த நிலைகள் வந்து உருவாகுமாம். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் வந்து ஏற்படும். பத்திரம் தொடர்பான விஷயங்களை வந்து கவனம் வேண்டும். சனி ராசிக்கு வந்து ஆறாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதனால் வந்து உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் விலகும். அதாவது எதிராக இருந்தவர்களும் விலகி செல்வார்கள். நினைத்த காரியங்கள் வந்து எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் வழியில் வந்து ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகளை வந்து குறைப்பதற்கான சூழலும் வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தூரதேச பயணம் சார்ந்த முயற்சிகளும் உங்களுக்கு வந்து கைகூடி வரும்.
அதாவது
அதாவது துலாம் ராசி அன்பர்களை வந்து இதுவரை வந்து சுபகாரிய விஷயங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் கூட உங்களுக்கு விலகும்னு சொல்லப்படுகிறது. அதாவது நீங்கள் சனிக்கிழமை தோறும் வந்து விநாயகர் பெருமான வழிபாடு செய்து வந்தீங்கன்னு சொன்னால் மனதளவில் தன்னம்பிக்கையும் வந்து அதிகரிக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.